உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி.
திருச்சியில் 153 செல்போன்கள் மீட்கப்பட்டுள்ளன. திருச்சி மாநகரத்தில் பொதுமக்கள் தங்களின் பேருந்து பயணத்தின் போதும், இருசக்கர வாகனங்களில் செல்லும் போதும், வேறு சில சந்தர்ப்பங்களில் தங்களது செல்போன்கள் தவறிவிட்டதாக திருச்சி மாநகரத்தில் உள்ள காவல் நிலையங்களில் புகார்கள் அளித்தனர். அந்த புகார்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு திருச்சி மாநகர காவல் ஆணையர் காமினி உத்தரவிட்டதின் பேரில் போலீசார் தீவிர நடவடிக்கையில் இறங்கினர். இதன் பயனாக கண்டோன்மெண்ட் சரக காவல் நிலைய எல்லையில் தொலைந்து போன 69 செல்போன்களும், காந்தி மார்க்கெட் சரக காவல் நிலைய எல்லையில் தொலைந்து போன 23 செல்போன்களும், தில்லை நகர் சரகத்தில் 21 செல்போன்களும், KK நகர் சரகத்தில் 11 செல்போன்களும், பொன்மலை சரகத்தில் 11 செல்போன்களும், ஸ்ரீரங்கம் சரகத்தில் 10 செல்போன்களும், மாநகர சைபர் கிரைம் செல்லில் பெறப்பட்ட புகாரில் 3 செல்போன்கள் என 25 லட்சம் மதிப்புள்ள 153 ஆன்ட்ராய்டு செல்போன்கள் கண்டுபிடிக்கப்பட்டு மீட்கப்பட்டன. அவற்றில் 127 செல்போன்களை இன்று திருச்சி மாநகரம் KK நகர் ஆயுதப்படை திருமண மண்டபத்தில் அதன் உரிமையாளர்களிடம் திருச்சி மாநகர காவல் ஆணையர் காமினி ஒப்படைத்தார்.
62 பிரியா ராஜா.
சார், அப்படியே அப்படியே வர சொல்லுங்க சார்.
108. 117 விஜேஷ் ஆர் பட்டேல். 51 ஜெயக்குமார். 70.
திருச்சி மாநகர காவல்துறையின் சார்பில் மொபைல் ஃபோன் பறிகொடுத்தவர்கள் கொடுத்த கம்ப்ளைண்ட் பேசிஸில் இன்று 155 மொபைல் ஃபோன்ஸ் கண்டுபிடித்து அதனுடைய உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கும் பணியை திருச்சி மாநகர காவல்துறை செய்துள்ளோம். இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 105 மொபைல் ஃபோன்ஸ் ஆன்லைனு கம்ப்ளைண்ட்ஸ் வந்திருக்கு. அதுக்கான முயற்சியிலையும் ஈடுபட்டு இருக்கோம். அதை கண்டுபிடித்து அதனுடைய உரிமையாளர்களிடம் ஒப்படைக்க அனைத்து ஸ்டெப்ஸையும் எடுத்துகிட்டு இருக்கு திருச்சி மாநகர காவல்துறை.
செல்போன் அதிகமாக காணாம போன இடம்.
நம்ம திருச்சி இதில் ஆர்டிஓ ஹாட்ஸ்பாட் மாதிரி
Chathiram bus stand, central bus stand ஏரியாவில் தான் காணாமல் போகுது. அடுத்தது மார்க்கெட் ஏரியா காணாமல் போகுது, ரயில்வே ஸ்டேஷன்ஸு
இந்த மொபைல் ட்ராக் அந்த இது நம்ம எப்போ அந்த புதுசாக ஒரு ஆப் வந்துருக்கு, அது எதுவும் நம்ம எப்போ யூஸ்
பண்ணிட்டு இருக்கிறோம். பட் ஒரு சில வேறு, அதை தவிர வேறு மற்ற டெக்னாலஜிஸும் இருக்குது, பண்ணிட்டு
டோட்டல் வேல்யூ எவ்வளோ?
டோட்டல் வேல்யூ நம்ம
அந்த செல்போனை பொறுத்து.
செல்ஃபோன் மாடல் பொறுத்து இருக்குது. நம்ம வேல்யூ பொறுத்து அதை அந்த பேசிஸில் நம்ம கணக்கு போடல. நம்ம வந்து கண்டுபிடிக்கணும், எண்ணிக்கை வந்து கண்டுபிடிக்கணும், அவ்வளோதான்.
இப்போ எந்த பீரியட்ல இருந்து கம்ப்ளைண்ட் ஆனது மேடம்? இப்போ கொடுக்குறீங்களா எந்த எத்தனை?
எல்லாமே 23ல் நடந்தது. 23, 23 லாஸ்ட் 6 மந்த்ஸ்.
இப்போ தொடர்ச்சியாக வந்து
ஏன்னா ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி, ஒரு 5 மாதத்துக்கு முன்னாடி நான் கொடுத்தேன்.
ஆமாம்,
அப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 99 மொபைல்ஸ் நம்ம கொடுத்தோம். அதுக்கு பின்னாடி இப்போ ஒரு 4 மாதம் கேப்பில் மறுபடியும் கொடுத்தோம். இன்னும் ஒரு 100, 105.
டோட்டலாக யார்ட்டையும் ரெக்கவர் பண்ணியிருக்கீங்களா, இல்லை எல்லாத்தையும் டிஃப்ரெண்ட்டாக
தனித்தனி
இல்ல இல்ல, இண்டிவிஜுவலா ரெக்கவர்
ரெக்கவர்?
இல்லை மேடம்,
பண்ணீங்களா இல்ல ஒரு குரூப் அந்த மாதிரி கேங்
அதிக எண்ணிக்கையில் யார்ட்டையும் ரெக்கவரி பண்ணியிருக்கோமா?
அந்த மாதிரி இல்லை, அந்த மாதிரி
இல்லை ஒரு சார் இல்லை, அதாவது பார்த்தா அந்த சொல்லுவாங்க சரித்திர பதிவேடு குற்றவாளி அது மாதிரி அவங்க அது மாதிரி
அந்த மாதிரி ஆட்கள் கிடையாது.
இல்ல இந்த போன் வந்து யாரும் மிஸ்யூஸ் பண்ணிருக்காங்க? 4 மாச காலமா யூஸ் பண்ணிருப்பாங்க. அவங்க எதுவும் மிஸ்யூஸ் பண்ணிருக்காங்களா? அந்த மாதிரி எதுவும்?
அதை அனலிசிஸ் பண்ணணும். That is a different part of investigation.
Madam, சென்ற ஆண்டு போக்சோ குறைஞ்சிருக்குன்னு சொன்னீங்க, அது எவ்வளவு
Analyse. அது அதுக்கு அப்படி நான் சொல்றது இந்த இதில் வேண்டாம்.
மேடம், இப்போ தொடர்ச்சியாக வந்து இப்போ கஞ்சா விற்கிறவங்க இவங்கெல்லாம் வந்து இப்போ அரெஸ்ட் பண்ணிட்டு வரீங்க. இதில் வந்து இப்போ முக்கியமாக இந்த ஹோல்சேல் வியாபாரியெல்லாம் இப்போ அவங்களெல்லாம் பிடிக்க முடியும், இப்போ இன்ன வரைக்கும் பிடிக்கல மேடம். அதே மாதிரி வந்து இப்போ இந்த சீரகம் அந்த மர்டர் வந்து கஞ்சா பிரச்சனைனால தான் நடந்துன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
This is not the time. அது நான் உங்களுக்கு தனியாக
செல்போன் ஒப்படைக்கிற டூ வீலர் நம்ம வந்து
நிறையா போகுது மேடம்.
அடுத்ததுல நான் கான்சென்ட்ரேட் பண்ணுறேன். கண்டிப்பாக அதை நம்ம அது கோர்ட்டில் இது பண்ணி நம்ம பண்ணுவோம்.
மேடம், செக்யூரிட்டி இருக்க ஏரியாவில் சர்வதேச மண்டலத்துலேயும்
Thanks சொல்லிடுங்க மேடம்.
சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்லேயே அதிகம் திருட்டு.
நடக்குது, சென்ட்ரல் பஸ் நடக்குது, ஜிஹெச்லையும் நடக்குது.
அதில் we will concentrate, we will concentrate. Thank you, thank you, thank you.
சரி, okay.
Petitions இருக்காங்க, பெட்டிஷன்ஸ். Thank you.
எடுத்துக்கங்க.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.